உங்கள் குடும்பத்தில் மனசாபங்கள், தண்ணி கொடுத்தனும் போகலாமா, இல்லை இங்கே ஏதாவது ஒன்றா கூட்டு கொடுத்தனா இருக்கலாமா, இப்படி பல போராட்டங்களை போராடிக்கிட்டு இருந்தால் நீங்கள் ஒரு மன தெளிவுக்கு வந்து மனசோட எல்லாரோட ஒற்றுமை வாங்கி சந்தோஷமாக குடும்பம் நடத்த போகிறீங்க. வீட்டில் குடும்பத்தில் இருந்த அந்த வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வந்து மனசு நஷ்டம் வந்ததெல்லாம் நீங்கள் அந்த தவறை உணர்ந்து நீங்களாக போய் பேசி நான் பேச தப்பு தான் என்று உணர போகிறீங்க. உங்களுக்கு தாய் வழியிலேருந்து வர வேண்டிய பூர்வீக சொத்து தடைப்பட்டிருந்தால் அந்த மாதத்துக்கு வரது வாய்ப்பு இருக்குது. தாய் வழியிலேருந்து வர வேண்டிய பணம், நகை கண்டிப்பாக குடும்ப பெண்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. தொழிலதிபரோ ஒரு பிஸ்னஸ் மேனோ நீங்கள் எப்படி நினச்சிருக்கீங்களோ அந்த மாதிரி மாப்பிள்ளை கண்டிப்பாக உங்களுக்கு வரணும். இந்த முறை பொண்ணுக்கு அமையும். அதே மாதிரி உங்கள் பையனுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்கே போய் பார்த்தாலும் பொண்ணு இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு இந்த மன உடத்தில் இருந்த நீங்கள் அதுலேருந்து விடுபட்டு இந்த முறை ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். அரசாங்கத்தில் வந்து உங்களுக்கு அரசாங்கத்தாலேயும் ஒரு விஐபியாலும் ஒரு நல்ல செய்தி ஒரு சாதகமாக இருக்குது. ஒரு புதிய நண்பர் நட்பு வட்டாரம் இந்த உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலக தமிழ் மக்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கண்ணமங்கலம் அருள்வாக்கு ஜோதிடர் சேட்டியின் பணிவான வணக்கம். நாம் இப்பொழுது இப்பதிவில் காண இருப்பது மாத பலன் வரிசையில் மார்கழி மாத பலன் மேசராசி முதல் மீனராசி வரை எவ்வாறு இருக்கும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அதனுடைய பலாபலன்களை விரிவாக பார்ப்போம் வாருங்கள். சிம்ம ராசி சகோதர சகோதரிகளை, நாம் இப்போது பார்க்க இருப்பது மாத பலன் வரிசையில் மார்கழி மாத பலன். மார்கழி மாதத்தில் நவகிரகங்களால் நமக்கு என்ன நடக்கப் போகிறது? நல்லது நடக்கப் போகிறதா, கெட்டது நடக்கப் போகிறதா, பணம் வருமா, புகழ் வருமா, என்ன பலாபலன்களை கொடுக்கப் போகிறது? பாருங்கள், விரிவாக பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் தனுசு ராசியில் 5ஆம் பாகத்தில் அமைந்திருப்பதும் ஒரு யோகமே. அதேபோல் 8இல் ராகுபகவான் அமைந்திருப்பது நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. அவர் நல்ல நிலையில் இருக்குதா, நல்ல சாரம் வாங்கியிருப்பதனால் உங்களுக்கு பாதகமாக எதுவும் நடக்காது. அதனால் வந்து 8இல் இருக்கிறாரே என்று பயப்பட வேண்டாம், சிறப்பு தான் உங்களுக்கு. 10இல் குரு பகவான் இருப்பதும் தொழில் ரீதியாக ரொம்ப அமோகமாக தொழில் ரீதியாக நடக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து அவரும் குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். அதனால் வந்து சிம்ம ராசி அன்பர்கள் இந்த மாதத்தில் ஆரோக்கியம் கண்டிப்பாக மேம்படும். எப்படி ஆரோக்கியம் மேன்மேலும் உயரும். இதுவரையில் இருந்த அந்த ஆரோக்கியத்தில் இருந்த குறைகள் எல்லாம் விலகி ரொம்ப தெம்பாக இருக்க போகிறீங்க, உற்சாகமாக இருக்க போகிறீங்க. அதனால் வந்து உங்களுக்கு ஆரோக்கியத்தில் ரொம்ப மேம்படும். குடும்பத்தில் வந்து பார்த்தோம்னாக்கா இதுவரை இந்த சண்டை சச்சரவு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்கல, உங்கள் குடும்பத்தில் மனசாபங்கள், தண்ணி கொடுத்தனும் போகலாமா, இல்லை இங்கே ஏதாவது ஒன்றா கூட்டு கொடுத்தனா இருக்கலாமா, இப்படி பல போராட்டங்களை போராடிக்கிட்டு இருந்தால் நீங்கள் ஒரு மன தெளிவுக்கு வந்து மனசோட எல்லாரோட ஒற்றுமை வாங்கி சந்தோஷமாக குடும்பம் நடத்த போகிறீங்க. வீட்டில் ஒருத்தர் மனைவி கண்டா புருஷன் முடியல, புருஷன் கண்டா கணவன் முடியல, அப்பா அம்மா பிடிக்கல, இப்படி இருந்த கஷ்டங்கள்லாம் நீங்க போகுது. இந்த மாதம் கடைசியில் உங்களுக்கு எல்லாமே ஒரு மேன்மை தான். உங்களுக்கு குடும்பத்தில் வருமானம்னு பார்த்தீங்கன்னாக்கா எந்த வழியில் ஒரு வருமானம் உங்களுக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்குது. வருமானத்துக்கு பஞ்சமே கிடையாது, குறையே கிடையாது. அதே போல் தான் செலவும் இருக்குது. ஆனால் அது உள்ள பயனுள்ள செலவாக தான் இருக்குதே தவிர வீண் விரயம் கிடையாது. எப்படி வீண் விரயமும் ஆகாது. அதனால் வந்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வீண் விரயம், இந்த தண்ட செலவு ஹாஸ்பிட்டலுக்கு இல்லை வேறு ஏதாவது இந்த மாதிரி தண்ட செலவு, எவனோ காசு வாங்கிட்டு போய் ஏமாற்றிடுறது, இந்த மாதிரி தண்ட செலவுலாம் உங்களுக்கு வராதுங்க. ஐயா, பயனுள்ள செலவு தான். அதை நீங்கள் நல்லபடியாக பயன்படுத்திங்க. யாராவது கடன் கேட்டாலும் கடனும் கொடுக்காதீங்க. கடன் கொடுத்தா உங்களுக்கு ஆகாது. அதனால் வந்து குடும்பத்தில் வந்து நீங்கள் கடன் யாரும் கொடுக்காதீங்க. எந்த பாண்டு பத்திரம் எதுவும் வாங்கிட்டு கொடுக்காதீங்க. அதுக்கும் உங்களுக்கு செட் ஆகாதுங்க ஐயா. அதனால் கடன் கொடுக்காதீங்க. இருக்கிற காசை சேமிஸ் பண்ணி வைங்க. உங்களுடைய பேங்க் பேலன்ஸ் உயரும். கண்டிப்பாக சிறு சேமிப்பு உயரும், பேங்க் பேலன்ஸ் உயரும். உங்கள் குழந்தைங்க பேரில் ஏதோ ஒரு சிறு சேமிப்பு ஆர்டி போடலாம், எஃப்டி போடலாம், ஏதாவது போட்டுதான் போட்டு வைக்கலாம். உங்களுக்கு அதுக்குண்டான நேரம் இது, அமைப்பு நல்லா இருக்குது. குடும்பத்தில் இருந்த குடும்ப பெண்களுக்கு இருந்த மன கஷ்டங்கள் எல்லாம் விலக போகுது. குடும்பத்தில் இருந்த அந்த வாக்குவாதங்கள், தேவையில்லாத வாக்குவாதங்கள்லாம் வந்து மனசு கஷ்டம் வந்ததெல்லாம் நீங்கள் அந்த தவறை உணர்ந்து நீங்களாக போய் பேசி நான் பேச தப்பு தான் உணர போகிறீங்க. உங்களுக்கு தாய் வழியிலேருந்து வர வேண்டிய பூர்வீக சொத்து தடைப்பட்டிருந்தால் அந்த மாதத்துக்கு வர்றது வாய்ப்பு இருக்குது. தாய் வழியிலேருந்து வர வேண்டிய பணம், நகை கண்டிப்பாக குடும்ப பெண்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. குடும்ப பெண்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரப் போகிறது. புதிய நட்பு வட்டாரெல்லாம் கிடைக்க போகிறது. அதனால் ஆதாயமாக தான் இருக்க போகுது. குடும்ப பெண்கள் எதிர்பார்த்ததெல்லாம் பண மடங்கு ஆதாயம் நல்லபடியாக நடக்கிறது. அக்கம் பக்கம் உறவெல்லாம் கூட உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்குது. நீங்கள் எடுத்த காரியங்கள் அனைத்தும் தடைகள் இல்லாமல் இந்த மாதம் விலகப் போகுது. இந்த மாதம் என்ன இதுவரையில் இருந்த அந்த தடங்கள் தடங்கள் தடங்கள், மன கஷ்டம், ஒரு வேலை ஆகலை, பல அலைச்சல், மன உளைச்சலுக்கு ஆளான நீங்கள் அதிலேருந்து வெளிப்பட்டு விடுதலாகி வந்து தெம்பாக நிம்மதியாக அந்த மாதத்தில் நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்களுடைய நீங்கள் ஏதாவது இடம் வாங்கணும், உங்கள் பேருக்கு வாங்கணும், இல்லை மனைவி பேருக்கு வாங்கணும், பிள்ளைகள் பேருக்கு வாங்கணும், அப்படி ஏதாவது ஐடியா இருந்தால் அந்த மாதத்துக்கு அதுக்கான வாய்ப்பு அருமையாக இருக்குது. ஒரு அக்ரிமெண்ட் போட்டு வைங்க. நீங்கள் இடத்த பார்த்து சீர்திருத்து அக்கம் பக்கம் விசாரித்து எந்த சிக்கல் இல்லை, சட்ட சிக்கல் இல்லாமல் இருந்தால் விசாரணை பண்ணி ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அடுத்த மாதம் நீங்கள் தை மாதம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கு அந்த அக்ரிமெண்ட் போடுறதுக்கு உண்டான காலகட்டம் இப்போ ஓடிட்டு இருக்குது. அது நல்லா அந்த வாய்ப்பு நல்லா நீங்கள் பயன்படுத்திங்க. நீங்கள் உங்களை எதிரி தொல்லை, ஆரோக்கிய தொல்லை எல்லாம் உங்களுக்கு யாரும் எதுவுமே உங்களை செய்ய முடியாது. உங்களை வந்து வாழவே விடக்கூடாதுன்னு நினச்சிருந்த எதிரி கூட அந்த மாதம் பனி போல விளங்கிடுவான். உங்களுக்கு பாகமே கூடக்கூடாது, அப்படின்ற ஒரு சிக்கல் இருக்கிற அண்ணன் தம்பி பாகங்களோடு வந்து பேச்சுவார்த்தை பண்ணி பாகப்பிரிவினை பண்ணி கொடுத்துருவாங்க. நீ அந்த பக்கம் வச்சுக்க, நான் இந்த பக்கம் வச்சுக்க, ஒற்றுமையாக போகலாம், உங்கள் பேரை நீங்கள் யூஸ் பண்ணிடலான்ட்டு அந்த ரொம்ப நாளாக தள்ளிட்டு இருந்த பாகப்பிரிவினை, சட்ட சிக்கல் இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரப்போகுது. வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸில் இருந்தால் கூட ஒரு சாதகமாக உங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் தைரியமாக மூவ் பண்ணுங்கள். உங்கள் குலதெய்வம் அருளால் அந்த சட்ட சிக்கலேருந்து வெளியே வர போகிறீங்க. காலமெல்லாம் போராடிட்டு இருந்த அந்த வாழ்க்கை, அந்த கஷ்டங்கள், என்ன இது வாழ்க்கை என்று வெறுத்து போயிருந்த நீங்கள் இப்போ ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃப்ரெஷ்ஷாக வர போகிறீங்க. ஒரு மன தைரியத்தோடு அப்பாடா நம்மளை விட்ட பீடா சனி எல்லாம் விட்டுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு தெம்புக்கு வர போகிறீங்க நீங்கள். அதனால் வந்து உங்களுக்கு இந்த மார்கழி மாதம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யமான உறவு மேம்பட போகுது. கணவனால் மனைவிக்கு ஒரு ஆதாயம், மனைவி கணவன் ஆதாயம் எல்லாம் ஏற்பட போகுது. திருமணம் காத்திருக்கும் வரனே கிடைக்கலையே, இவ்வளோ நாளாக பார்த்து பார்த்து என் பொண்ணுக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல, தள்ளிட்டு தள்ளிட்டு போகுதே, வரவங்களாம் வந்து பார்த்துட்டு போகிறாங்க, ரெண்டாவது பதிலே சொல்ல மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் இருந்தீங்களா கூட ஏற்கனவே வந்து பெண் பார்த்து கேட்டுட்டு போனவங்களே மறுபடியும் வந்து எனக்கு பெண்ணு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் சுற்றி அலைஞ்சிட்டு கடைசி அவங்க மறுபடியும் உங்கள்கிட்ட தான் வர போகிறாங்க. நீங்கள் பாருங்கள், கண்டிப்பாக அது நடக்கும். அதுமாரி வந்தாக்கா நீங்கள் தாராளமாக நீங்கள் ஏற்பாடு செய்யுங்க. நீங்கள் நினச்ச மாதிரி அரசு வேலை மாப்பிள்ளை கண்டிப்பாக வருவாங்க. இல்லை ஒரு தொழிலதிபரோ ஒரு பிஸ்னஸ் மேனோ நீங்கள் எப்படி நினச்சிருக்கீங்களோ அந்தமாதிரி மாப்பிள்ளை கண்டிப்பாக உங்களுக்கு வரன் இந்த முறை பொண்ணுக்கு அமையும். அதே மாதிரி உங்கள் பையனுக்கும் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எங்கே போய் பார்த்தாலும் பொண்ணு இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு இந்த மன உடச்சில் இருந்த நீங்கள் அதுலேருந்து விடுபட்டு இந்த முறை ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். பொண்ணு வந்து அமையும். நீங்கள் அதுக்கான ஏற்பாடு நீங்கள் செய்யலாம். உங்கள் வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக அந்த பொண்ணு வரம் கிடைக்கும் உங்களுக்கு. பிரிந்து போன கணவன் மனைவி கூட அவங்களுக்குள்ள ஒரு தப்பை உணர்ந்து வீட்டுக்கு வருவாங்க. மாமியார் கூட சண்டை, மாமனார் கூட சண்டை, புருஷன் கூட சண்டைன்னு சண்டை போட்டு அம்மா வீட்டுக்கு போயிருக்கிற மனைவி கூட நம்ம பண்ணது தப்பு தான் ஸோ அப்படின்னு திரும்பி வீட்டுக்கு வருவாங்க. அதனோட பலன் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. வந்த பிறகு மறுபடியும் அந்த தப்பை பண்ணாமல் குடும்பத்தை பிள்ளைகளுக்கோசரம் நல்லபடியாக குடும்பத்தை நடத்துங்க. அக்கம் பக்கம் இருந்த அந்த விரோதங்களாக கூட மாறி நல்லா உங்கள்கிட்ட வந்து பேசுவாங்க. உங்களுக்குள்ளே இருந்த அந்த எண்ணம், தீய எண்ணங்கள், தீய சக்தி எல்லாம் உங்களை விட்டு விலகி போகுது. குடும்பத்தில் ஏதாவது செய்வன பண்ணி வச்சுட்டு இருப்பாங்களா, ஏன் இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு நீங்கள் யோசனை பண்ணியிருந்தாலும் அப்படிலாம் அந்த மாதிரி இருந்தாலும் அப்படி அந்த மாதிரி அந்த தீய சக்தி கூட இந்த மாதம் உங்களை விட்டு தானாக விலக போகுது. குலதெய்வம் வந்து வீட்டில் அமர்ந்து இந்த மார்கழி மாதம் குலதெய்வம் வீட்டில் வந்து அமர்ந்து தீய சக்தியெல்லாம் வெளியே ஓட்ட பார்த்தனால நீங்கள் அது வந்து ஒரு ஃபீலிங்கும் பயம் மனசுக்குள்ளே அந்த எண்ணம்லாம் வேண்டாம். இனி எல்லாம் நல்லது தான் நடக்கும் உங்களுக்கு. உங்களுடைய வண்டி வாகனம் கொஞ்சம் ஹெல்மெட் பார்த்து போட்டுன்னு ஓட்டுங்க. வண்டி வாகனத்தில் வந்து கொஞ்சம் பாதுகாப்பு வேணும், கொஞ்சம் எச்சரிக்கை வேணும். வேகம் அதிகமாக போகாதீங்க, நிதானமான வேகத்தில் போங்க. ஆனாலும் சரி பெண்ணாலும் சரி மிதமான வேகத்தில் போவது உங்களுக்கு பாதுகாப்பு சிறப்பு.
அதே போல் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணின்னு இருந்து இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக, அதாவது மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேங்க்கு வேலை முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சாதகமாக இருக்குது. அப்படி இல்லைன்னா காசு இருக்கிற இடத்துல வேலை செய்கிறவங்க, கேஷ் கவுண்டர் யாராவது அந்த மாதிரி வேலைக்கு ஏதாவது முயற்சி பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. கண்டிப்பாக அது ஒரு வாய்ப்பு அமையும். பரீட்சை படித்து எழுதுறவங்க நல்லா இந்த முறை முன்பை விட மேன்மையாக படித்து எழுதி மார்க் பரீட்சை அதிகமாக மார்க் வாங்க போகிறீங்க. போன டைம் விட்ட மார்க்கெலாம் சேர்த்து பிடிச்சி வாங்கி கண்டிப்பாக அந்த முறை ரிசல்ட் பாஸ் ஆகி வேலைக்கு போக போகிறீங்க. தைரியமாக தெம்பாக போய் பரீட்சை எழுதிட்டு வாங்க. இந்த முறை உங்களுக்கு தான் வேலை. எப்படி உங்களுக்காகவே வேலைக்காக கூப்பிட்ட மாதிரி உங்களுக்காக தான் வேலை. அதனால் வந்து இந்த வேலையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வெளிநாடு வெளி மாநிலம் முயற்சி பண்ணிட்டு கண்டிப்பாக இந்த முறை அமையும். அதனால் வந்து நீங்கள் முயற்சி எடுங்க. உங்களுடைய வெளிநாட்டு பயணம் சிறப்பாக இருக்குது, ஆதாயமாக இருக்குது. வெளியூர் பயணம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆன்மீக டூர் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. நீங்கள் எதாவது போக முடியாத இந்த கோயிலுக்கு கூட இந்த மாதம் நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரலாம். அந்த அளவுக்கு ஆன்மீக டூர் ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. யாராவது வந்து நீங்கள் சும்மா இருந்தால் கூட உங்கள் நண்பர்கள் வந்து கூப்பிடுவாங்க, வா அந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம், இந்த கோயிலுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு அவங்க கூப்பிடுவாங்க. நீங்கள் போக வேண்டிய சூழ்நிலை வரும். கண்டிப்பாக அதுமாதிரி கூப்பிட்டாக்க அதை பயன்படுத்திட்டு நீங்கள் போய் அந்த கோயிலுக்கு தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கடவுள் அனுகிரகம் உங்களுக்கு முழுசாக கிடைக்கும். அதே மாதிரி அரசாங்கத்தில் ட்ரான்ஸ்ஃபர் கேட்டு வேலை ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் இடமாற்றம் கேட்டுனா கூட உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மாதம் மேலதிகாரி மூலமாக உங்களுக்கு ஒரு சாதகமான செய்தி வரும். அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக அரசாங்கத்தில் வந்து உங்களுக்கு அரசாங்கத்தாலேயும் ஒரு விஐபியாலும் ஒரு நல்ல செய்தி ஒரு சாதகமாக இருக்குது. ஒரு புதிய நண்பர் நட்பு வட்டாரம் இந்த உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிம்ம ராசிக்காரர்கள் அதிகமாக கோவப்படாதீங்க. நீங்கள் கோவப்படுறது உங்களுக்கு அது பிரச்சனை தான் முடியும். எந்த அளவுக்கு உங்கள் கோபத்தை நீங்கள் கண்ட்ரோல் படுத்தி சாதகமாக பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபகரமாக முடியும். அதனால் வந்து உங்கள் கோபமே உங்களுக்கு எதிரியாக மாறிவிடும். அதனால் வந்து சாதகமாக உங்கள் வார்த்தையை பேசி உங்களுக்கு வேண்டிய ஆதாயங்களை பயன்படுத்திங்க. இந்த மார்கழி மாதம் உங்கள் குலதெய்வ அருளால் அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.